எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, அட்ட கர்மங்களிலே முதல் வேலை என்று சொல்லக்கூடிய வசியத்தை பற்றி ஒரு எளிமையான வசிய முறையை பற்றி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வசியத்தை பயன்படுத்தி விரும்பிய பெண்ணையோ ஆணையோ நீங்கள் வசீகரிக்கலாம். நன்மைக்கு மட்டுமே, நன்மைக்கு மட்டும்தான் இது பயன்படும். பல பேர் வந்து நீங்கள் வசியத்தை சொல்லித்தரீங்க எப்படிங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்மளுடைய முன்னோர்களால் கூறப்பட்ட, சித்தர்களால் எழுதி வைக்கப்பட்ட ரகசியங்களையே நாம் சொல்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு நெகட்டிவான விஷயத்த சொல்கிறதில்ல. இதை நீங்கள் நெகட்டிவாக செய்ய முயற்சி செஞ்சாலும் அது பலிக்காது. பாசிட்டிவான விஷயத்துக்கு மட்டும்தான் இது யூஸ் ஆகும். ஏன்னா இது எல்லாமே கலைகள். இந்த கலைகளை பயன்படுத்தி மனிதன் வாழும் காலத்தில் அனுபவிக்கிற துன்பங்களை குறைத்து இன்பங்களை அதிகரிப்பு செய்வதற்காக நாம் இதை மற்றவர்களுக்கு சொல்லித் தருகிறோம். மற்றபடி தவறான உள்நோக்கம் எதுவுமே இல்லை. இந்த வசியம் அப்படிங்கிறது என்ன? அட்டகர்மங்கள்ல முதல் வேலை வசிய வேலை. வசியத்தை மந்திரம், எந்திரம், மூலிகை, தாந்திரீகம் இந்த நாளை பயன்படுத்தி செய்யலாம். இதில் நாலாவதாக சொல்லப்பட்ட தாந்திரீகம் என்று சொல்ற அந்த முறையைத்தான் நாம தொடர்ந்து நம்மளுடைய வீடியோக்கள்ல சொல்லிட்டு இருக்கு. இந்த தாந்திரீகம்னா என்னன்னா, சில வஸ்துக்களை பயன்படுத்தி, சில முத்திரைகளை பயன்படுத்தி நாம நம்மளுடைய மனதினுடைய சக்தியை வச்சு நமக்கு விருப்பமானவங்களே வசியம் செய்யறது தான் தாந்திரீக வசியம் அப்படின்னு சொல்றது. இது நிறைய மெத்தட்ஸ் இருக்கு. அதில் மிளகு என்று சொல்லக்கூடிய அந்த பொருளை பயன்படுத்தி செய்கிற வசியத்தை நான் சொல்ல போகிறேன். பொதுவாக இந்த மிளகு அப்படிங்கிறது வசிய மருந்தை முறிக்கச் செய்யும் அரும்பொருள். பல பேர் நான் நான் பார்க்கறது உண்டு. ரொம்ப நாளாகவே வயிறு உப்புசமாக இருக்குதுங்க, டாக்டர்கிட்ட போனேன், செக் பண்ணேன், நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, பட் ஆனால் வயிறு உப்புசமாக இருக்குது அப்படிம்பாங்க, மந்தமாக இருக்கும்பாங்க, வாந்தி எடுத்தால் கருப்பு கருப்பாக வருது, நீல நீளமாக வருதும்பாங்க. First medical checkup.
அந்த மெடிக்கல் செக் செக்கப்பில் எல்லாமே நார்மலாக இருக்குது, பட் ஹெல்த் வைஸ் ஏதோ ஒன்று பிரச்சனை வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் மேபி இடுமருந்தாக இருக்க வாய்ப்பு. இடுமருந்துனா வசிய மருந்து. அது மிளகை வச்சு நீங்கள் எடுக்கலாம். ஒரு கை மிளகை எடுத்து வாயில் போட்டு நல்லா மென்று தின்னு முழுங்கு முழுங்கி தண்ணி குடிச்சிங்கன்னா, வெந்நீர் கொஞ்சம் வெது வெதுப்பான வெந்நீர் குடிச்சிங்கன்னா மேக்சிமம் எப்பேற்பட்ட இடு இடுமருந்தாக இருந்தாலும் கரைஞ்சிடும். அதே மிளகை பயன்படுத்தி வசியமும் செய்யலாம். விரும்பிய நபரை, ஆணையோ பெண்ணையோ நீங்கள் வசியம் செய்யலாம். இந்த வசியத்தை எதற்கெல்லாம் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னா, சத்ரு சம்ஹாரத்துக்கும், உங்கள் மீது கோபமா இருப்பாங்க, ஒரு ஒரு ஆள் இருப்பாங்க, நீங்க எதுவுமே செஞ்சிருக்க மாட்டீங்க, அவங்கள நீங்க ஃப்ரெண்டாக்கிக்கணும்னு விரும்புவீங்க, அவங்கள நீங்க பாசமாக நேசிப்பீங்க, ஆனால் அவங்களுக்கு உங்களை பிடிக்காது, அது ஏன்னே தெரியாது. அப்படி பல கேட்டகரிஸ் இருக்கு. அந்த மாதிரி இருக்கிற நபர்களை, அதாவது உங்களிட பேசாமல் போனவங்களை, உங்களை பார்த்தாவே வெறுப்பாக நினைக்கிறவங்களை உங்ககிட்ட பேச வைக்க செய்யும். அதே மாதிரி சத்துருக்களை நாசம் செய்யும். எத்தனையோ பேர் சொந்த ஊரில் இருக்க முடியாததுக்கு காரணம் சத்ருக்கள் தான். அதாவது எதிரிகள் சுற்றி இருப்பாங்க, சொந்தக்காரங்களாக இருப்பாங்க, நெய்பர்ஸாக இருப்பாங்க. அவங்க ஏதாவது ஒரு தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அவங்களால பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு பெரிய தலைவலி. அப்படி இருந்தாலும் சத்ரு சம்ஹாரத்துக்கும் இந்த மெத்தட் பயன்படும். ஸோ இந்த மெத்தடை பயன்படுத்தி பல காரிய சாதனைகளை உங்களால் புரிய செய்ய முடியும். சரி, இதை எப்படி செய்யறது அப்படின்னுட்டு பார்க்கலாம். இது எந்த நாள் செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தா, நிறைந்த செவ்வாய்க்கிழமை நாள் அன்னைக்கு செய்யணும். வளர்பிறை செவ்வாயா இருந்தால் சிறப்பு. பொதுவாக வசியம் சம்பந்தப்பட்ட வேலைகள், மாந்திரீகம் சம்பந்தப்பட்ட வேலைகளை வளர்பிறையில செய்யறது நல்லது. தேய்பிறையில பார்த்தீங்கன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள், அதாவது இந்த மூலிகைகளை பயன்படுத்தி பண்றோம் இல்லையா வசிய முறைகள், அதை எல்லாமே தேய்பிறையில செய்யணும்னு சொல்லுவாங்க. மாந்திரீகம், யந்திரம், தாந்திரீகம் இதெல்லாம் வளர்பிறையில செய்யணும்னு சொல்லுவாங்க. ஸோ வளர்பிறை செவ்வாய்க்கிழமை நாளன்று இந்த மெத்தோடை நீங்க செய்யலாம். கையில ஒரு கை மிளகு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு கை, நல்லா ஒரு கைக்கு எவ்வளோ மிளகு வருதோ அவ்வளவு மிளகை எடுத்துக்கோங்க. எண்ணிக்கை அவசியமான தேவையில்லை. அஞ்சு மிளகு, பத்து மிளகு, இருபது மிளகுன்னு எண்ணிக்கை இல்லைங்க. ஒரு கை மிளகு, கருமிளகு எடுத்துக்கோங்க. உங்களோட கையில வச்சுக்கோங்க. கையை மூடிக்கோங்க. கீழே உக்காந்து தான் செய்யணும். வெறும் தரையில பலகையோ அல்லது துணியவோ விரிச்சு அதன் மேலே சம்மணம் விட்டு உக்காரணும். எந்த திசை நோக்கி உக்காரணும்னா கிழக்கு திசை பார்த்து உக்காரணும். வசியத்திற்கு உரிய திசை கிழக்கு. எட்டு வேலைகளுக்கும் வசியம், மோகனம், தம்மனம், பேதனம், வித்வேஷனம், ஆக்ருஷ்ணம், மாரணம், மோகனம், இந்த மாதிரியான வேலைகளில் வசியத்திற்கு உரிய திசை கிழக்கு. கிழக்கு பார்த்து உட்காரணும். மேலே சிகப்பு வஸ்திரம் அணிய வேண்டும். ஆணா இருந்தா சிகப்பு வேட்டி கட்டிக்கலாம், பெண்ணா இருந்தா சிகப்பு சேரீ, இந்த மாதிரியான வஸ்திரங்களை அணிய வேண்டும். ஏன்னா சிகப்பு என்பது வசிய நிறம். பொதுவாக ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போதோ இல்லை ஒரு வேலை, சில விஷயங்கள், அதாவது உங்களுக்கு அந்த காரியம் ந நடந்து முடியணும், கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போகும்போது சிகப்பு நிறத்தை நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஏன்னா சிகப்பு வசியம், உங்களை பார்த்தவுடன் உங்களை வசீகரிப்பது சிகப்பு. ஸோ சிகப்பு நிறத்தை வஸ்திரமாக அணிவிச்சுட்டு நீங்கள் க கருமிளகை கையில் வச்சுட்டு கிழக்கு பார்த்தபடி உக்காந்துட்டு சமணங்கால் போட்டு உக்காந்துட்டு கண்களை மூடிட்டு சரியாக ஒரு பதினைந்து நிமிடங்கள் க நீங்கள் வந்து தியானம் இருக்க வேண்டும். எந்த டைமிங்னா காலையில் பிரம்ம முகூர்த்தம் மூன்றரை டு அஞ்சு இந்த டைமிங்கில் தான் இருக்கணும். குளிச்சு முடிச்சுட்டு கையில் கருமிளகை, ஒரு கையில் கருமிளகை வச்சுக்கணும். வச்சுட்டு கண்களை மூடிட்டு எந்த நபர் உங்களுக்கு வசியமாக வேண்டும் என நினைக்கிறீர்களோ, ஒன்று எதிரியாக இருக்கிற பட்சத்தில் அவங்க உங்களோட வம்புக்கே வரக்கூடாதுன்னு உருவகப்படுத்தி தியானம் பண்ணணும். அல்லது உங்ககிட்ட பேசாமல் சண்டை போட்டுட்டு போனவங்க, நல்லா புரிஞ்சுக்கணும், சண்டை போட்டுட்டு போனவங்க யாருன்னே தெரியாத நபர், அதாவது இப்போ இப்போ பேசிகிட்டு இருக்கிற நபர் உங்களோட ரொம்ப க்ளோஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இது யூஸ் ஆகாது. அதுக்கெல்லாம் வேற விஷயம். இந்த விஷயம் என்னென்னா, மிளகு விஷயம் எப்படின்னா, சண்டை போட்டுட்டு பேசாமல் போடுறீங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, அதாவது சண்டை அந்த விஷயத்தை நீக்கி உங்களோட சமாதானப்படுத்தி உங்களோட பழையபடி இணக்கமாக வைக்கிற மெத்தடு தான் இது. ஸோ கண்களை மூடிட்டு கையில் மிளகு வச்சுட்டு அந்த நபர் உங்களோடு மறுபடியும் பரஸ்பரமாக இணைந்து சமாதானமாகி உங்ககிட்ட நல்லா ஒரு க்ளோஸாக இருக்க மாதிரி பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க. இமேஜின் பண்ணிட்டு அந்த கருமிளகை வந்து ஒரு சிகப்பு துணியில், சிகப்பு வஸ்திரத்தில் கட்டிட்டு, மூட்டையாக கட்டிட்டு பூஜை அறையில் ஏழு நாள் வச்சுருக்கணும். அந்த ஏழு நாளைக்குள்ள அந்த நபர் கண்டிப்பாக உங்ககிட்ட இணக்கமாவார், அல்லது அட்லீஸ்ட் வந்து அந்த இணக்கமாகிற சூழ்நிலையாவது ஏற்படும். இந்த ஏழு நாளுமே டெய்லி ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் அந்த கருமிளகை தொட்டு கும்பிட்டுட்டு அந்த ஒரு ஒரு பத்து நிமிஷம் அந்த நபர் நம்மக்கிட்ட பேசணும், நம்மக்கிட்ட ஒரு நல்ல இணக்கமாக இருக்கணும்னு வேண்டிக்கணும். ஏழு நாளின் முடிவில் எட்டாவது நாள் நீங்கள் இந்த மிளகு பொட்டலத்தை எடுத்துகிட்டு போயிட்டு தண்ணியில் விட்டுறணும். ஓடுற தண்ணியோ கிணறோ ஆறோ அதில் நீங்கள் விட்டுறணும். இப்படி போட்டுட்டு நீங்கள் வீட்டுக்கு வரும்போது குளிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வரணும். இதை செய்யுங்க, சிறப்பான பலன் உண்டு.
இது நன்மைக்கு மட்டும். இதை வந்து நெகட்டிவான விஷயத்துக்கு பயன்படுத்துகிறேன் அப்படின்னுட்டு பயன்படுத்தாதீங்க, பலனளிக்காது, பயன் தராது. நல்ல விஷயத்துக்கு இப்போ ஒருத்தர் பேசாமல் போகிறாங்க, லைஃப் லாங் உங்கள் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனவங்களா இருந்தால் அவங்கள மறுபடியும் உங்களோடு சேர வைக்கிற அற்புதமான மெத்தடாக இந்த மிளகு விஷயம் அமையும். ஸோ நன்மைக்கு மட்டும் பயன்படுத்தி நிறைந்த பலனினை பெறுங்கள். மற்றபடி கெட்ட நோக்கத்திலேயோ கெட்டத்துக்காகவோ இதை பயன்படுத்தினீங்கன்னா பலன் அளிக்காது அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோ பதிவு மூலமாக தெளிவுபடுத்தி கொள்ள விரும்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாலும் பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.